கையில் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கை பணம் வச்சுருந்தீங்கன்னா கூட போதும், நம்மகிட்ட வண்டி எடுத்துக்கலாம். tata Ace மட்டுமே நம்மகிட்ட நிறையா வண்டி அவைலபிளாக இருக்குது. ஒரு இருபது இருபத்தஞ்சு வண்டிக்கு மேலே tata Ace மட்டும் அவைலபிளாக இருக்குது. நம்மகிட்ட தோஸ்த் லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வண்டிக்கு மேலே அவைலபிளாக இருக்குது. tata Ace pickup தோஸ்து சின்ன டைப் லோடு வண்டி எல்லா வேரியண்ட்டுமே நம்மகிட்ட இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஈச்சர் அதுவுமே இருக்குது.
Okay
என்னோட கன்சல்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் கையில் ஒரு பத்தாயிரம் ரூபா கைப்பணம் வச்சிருக்கேன், இருபதாயிரம் ரூபா கைப்பணம் வச்சிருக்கேன், என்னால் ஒரு தொழில் பண்ண முடியுமா, எனக்கு லோன் பண்ணுவாங்களா, இல்லை நான் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கவங்களுக்கு நம்மக்கிட்ட வந்தால் போதும், வண்டி எடுத்துகிட்டு போகலாம்.
okay
ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, குறைஞ்ச கம்மியான கிலோமீட்டர் ஓடின வண்டி, லேட்டஸ்ட் வண்டி, இந்த மாதிரி எடுக்கணும்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கு நம்ம கன்சல்டிங் தான் பெஸ்ட் பிளேஸ். ஷோரூம் கண்டிஷனில் தான் வண்டியே நம்ம கொடுக்குறோம். வண்டி பாருங்க இருபத்தி மூணில் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. தொட்டி சைடுங்கள்லாம் நீட்டாக இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புது கண்டிஷனாக போட்டிருக்கு. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு. ஏசியோடயே இருக்குது வண்டி. நீங்கள் காரில் போய் நீங்கள் எப்படி ஏசி போட்டுட்டு ஓட்டுறீங்களோ அதே இதில் நீங்கள் ஏசி போட்டுட்டு வண்டி போகலாம்.
okay.
நீங்கள் லோடுக்கு போயிட்டு வர அசதியே உங்களுக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா சிஎன்ஜியும் அவைலபிளாக இருக்குது, பெட்ரோலும் அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா தொட்டி சைடு எங்களுக்கு புதுசாக போட்டிருக்கு. இந்த வண்டியோட கிலோமீட்டரு வெறும் மூவாயிரம் கிலோமீட்டர் தான். இன்னும் சீட்டு கவர் கூட இன்னும் ஓப்பன் பண்ணல. அப்போ எவ்வளோ கண்டிஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க.
Hi guys, welcome back to Multi Siva. பார்த்தீங்கன்னா salem இல் உள்ள ஒரு கன்சல்டிங் தான் வந்திருக்கோம். லோடு வெஹிக்கிள்லாம் வந்து டாடா ஏஸ்லேருந்து ஏப்பு அந்த மாதிரி எல்லா விதமான லோடு வெஹிக்கிளை வந்து இவங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க செகண்ட் ஹேண்டில். ஸோ இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள்லாம் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோவாக இருக்க போகுது. ஸோ நம்ம கூட பிரதர் இருக்காரு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
Okay okay.
சொல்லுங்கள் ப்ரோ, நம்மகிட்ட என்னென்ன வெஹிக்கிள்லாம் கிடைக்கும்?
நம் tata Ace pickup தோஸ்து சின்ன டைப் லோடு வண்டி எல்லா வேரியண்ட்டுமே நம்மகிட்ட இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஈச்சர் அதுவுமே இருக்குது.
ஓகே. ம்
அது நம்ம கேட்குற வாண்டடை பொறுத்து நம்ம இது பண்ணோம். ஆனால் tata Ace pickup இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவைலபிளாக இருக்கும்.
ரெகுலராகவே கிடைக்கும்.
tata Ace மட்டும் ஒரு இருபது வண்டி முப்பது வண்டி. இன்ட்ராவில் பார்த்தீங்கன்னா இங்கேயே பாருங்கள் எவ்வளோ தெரியும்.
ஓகே
இன்ட்ரா மட்டும் ஸ்டாக் இவ்வளோ இருக்குது, பிக்கப் மட்டும் ஸ்டாக் அவ்வளோ இருக்குது, தோஸ்து மட்டும் தனி, எல்லாம் தனித்தனியாக வச்சுருக்கேன்.
ஓகே. ஆ
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கன்ஃபியூஷன் ஆகும், இந்த வண்டி எடுக்கலாமா அந்த வண்டி எடுக்கலாமா.
ஆமாம், இந்த இடம் மட்டும் கிடையாது, அங்கே தனித்தனி இடத்துல வந்து ஒவ்வொரு வெஹிக்கிளுக்குமே தனித்தனி பிளேசஸ் வச்சுருக்காங்க.
ஆமாம், உங்களுக்கே வந்து கன்ஃபியூஷன் ஆகும். அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா இன்னொரு வண்டி பக்கத்துல எல்லாம் சேம் ஒரே குவாலிட்டியில் ஒரே மாதிரியே இருக்கும்.
ம் ஓகே.
அதே மாதிரி இன்னொரு பெஸ்ட்டு பிளேஸ் ஏன் நம்ம கன்சல்டிங்கை சூஸ் பண்ணணும்னா, நம்மளோட கன்சல்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் கையில் ஒரு பத்தாயிரம் ரூபா கைப்பணம் வச்சுருக்கேன், இருபதாயிரம் ரூபா கைப்பணம் வச்சுருக்கேன், என்னால் ஒரு தொழில் பண்ண முடியுமா, எனக்கு லோன் பண்ணுவாங்களா, இல்லை நான் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கவங்களுக்கு நம்மக்கிட்ட வந்தால் போதும், வண்டி எடுத்துகிட்டு போகலாம் அந்த அளவுக்கு.
ம் ஓகே. ஒரு சூப்பர் ப்ரோ.
ஏன்னா பத்தாயிரம் இருபதாயிரம் கைப்பணம் வச்சு உங்களால் ஒரு டூ வீலர் கூட வாங்க முடியாது.
ஓகே, கண்டிப்பாக
நம்மளை நம்ம கன்சல்டிங் வந்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கைப்பணம் வந்து ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் பெரிய வண்டியை கூட தரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா tata Ace தரலாம். ஒவ்வொரு ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வரும். அந்த மாதிரி நம்மளோட கன்சல்டிங் நேம் பார்த்தீங்கன்னா சீயோன் ஆட்டோ கன்சல்டிங்கு.
சூப்பர் ப்ரோ. உங்கள் கன்சல்டிங் நேம் என்ன, எந்த இடத்துல ப்ரோ இருக்குது? Okay
இது நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா salem த்தில் தான் இருக்குது. salem வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளான்ட் ரோட்டில் இருக்குது. நம்மளது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளே இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் salem நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்கள் கால் பண்ணிங்கன்னாவே உங்களை கைட் பண்ணி பிக்கப் பண்ணிக்குவோம்.
ஓகே
இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும். நம்மளோட ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்போதுலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான்.
okay.
மற்ற டைமில் உங்களுக்கு இது பண்ணிங்கன்னா உங்களால் என்னால் கரெக்டாக இது பண்ண முடியாது. அப்புறம் நீங்கள் வந்துட்டு ஏங்க நீங்கள் போடுறீங்க இது பண்ண மாட்டேறீங்க, ஒன்று இது பண்ணக்கூடாது. சண்டே நம்மளது ஆஃபீஸ் எப்பயுமே லீவு.
Okay
மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு நம்பர் இருக்குது. ஒரு நம்பர் எடுக்கலைன்னா இன்னொரு நம்பர் கூப்பிடுங்க, கரெக்டாக கைட் பண்ணி கூப்பிட்டுக்கலாம்.
super bro. So இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம்.
அதே
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள். கடைக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் என்ன வண்டி பார்க்க போகிறோம்?
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிக்கப் மேக்ஸ் ட்ரக் ப்ளஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு.
Okay
வண்டி பாருங்க எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. நம்மளோட கன்சல்டிங்கோட இது என்னன்னா ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, குறைஞ்ச கம்மியான கிலோமீட்டர் ஓடின வண்டி, லேட்டஸ்ட் வண்டி, இந்த மாதிரி எடுக்கணும்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கு நம்ம கன்சல்டிங் தான் பெஸ்ட்டு பிளேஸு. ஏன்னா அந்த அளவுக்கு கண்டிஷனாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட வண்டி எடுக்கிற எந்த வண்டி எடுத்தாலும் சரி நீங்கள் ஷோரூமில் விட்டு செக் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு பெஸ்ட்டு இது என்னன்னா நம்மக்கிட்டே ஓன் ஒர்க் ஷாப் இருக்கனால உங்களுக்கு ஏதாவது தொட்டி சைடில் வேறு ஏதோ ஆல்டர் ஒர்க் பண்ணணும்னா அதையும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் இப்போ வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எங்கேயோ போய் அலைய தேவைன்னு அவசியம் கிடையாது. நம்மளே அந்த ஒர்க்கை எல்லா ஒர்க்கையும் நம்மளே செஞ்சு கொடுக்குறோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது மாடலு. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே வந்து புது கண்டிஷனாகவே இருக்கும். உள்ள இன்டீரியர் எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த செலவுமே நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் பண்ண தேவையில்ல.
okay
வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் லைனுக்கு ஓட்டலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் வரும். அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி தரேன். இது லோன் ஃபெசிலிட்டியோட வந்து பாருங்க.
சூப்பர் ப்ரோ.
பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க. இது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். எல்லா வண்டியுமே எதுவுமே ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே
இன்ட்ரால வி தேர்ட்டி வி தேர்ட்டியில் பார்த்தீங்கன்னா இது இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி. வண்டி பாருங்க எவ்வளோ லுக்கு எவ்வளோ குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தொட்டி சைடாங்கிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு புது டயர் வந்துடும். இன்ஜின் கீர் பாக்ஸ்லாம் தெளிவாக வந்துடும். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. எல்லாமே பக்கா கண்டிஷனில் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணால் போதும். அந்த அளவுக்கு கண்டிஷனான வண்டி தான் இது. ஒரு ஒரே ஓனரில் ஓடின வண்டி. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வரும். இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி இந்த ப்ரைஸ் தான் சொல்கிறேன். பாருங்க, பிடிச்சதுன்னா எடுத்து கொடுத்துக்கலாம். அது லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இன்ட்ரால வி தேர்ட்டி தான். புது வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி. நிறையா பேர் வந்து போய் ஷோரூமில் போய் புது வண்டி போய் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பீங்க. இங்கே நம்ம கன்சல்டிங் வந்தீங்கன்னா நீங்கள் புது வண்டி ஷோரூமுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னாமே நம்மளதே பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் தான் வண்டியே நம்ம கொடுக்குறோம். வண்டி பாருங்க இருபத்தி மூணில் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. தொட்டி சைடுங்கள்லாம் நீட்டாக இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புது கண்டிஷனாக போட்டிருக்கு. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் சம்திங் ஏதோ தான் ஓடி இருக்கும். சிங்கிள் ஓனர் தான். எஃப்சி பார்த்தீங்கன்னா லைவ், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ். எதுவும் எடுத்து பண்ண தேவையில்ல. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்லலாம்.
இது வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, இது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட் இதுக்கு பண்ணி கொடுக்கலாம். இன்ட்ரா we thirty இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டி. நிறைய பேர் காரில் தான் நான் ஏசி போட்டுட்டு போகிறாங்க, நான் லோடு வண்டி ஓட்டுறேன், நான் கஷ்டப்பட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காகவே இது வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏசியோடயே இருக்குது வண்டி. நீங்கள் காரில் போய் நீங்கள் எப்படி ஏசி போட்டுட்டு ஓட்டுறீங்களோ அதே இதில் நீங்கள் ஏசி போட்டுட்டு வண்டி போகலாம்.
ஓகே.
நீங்கள் லோடுக்கு போயிட்டு வர அசதியே உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இருபத்தி ஒன்று மாடல் தான், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நாலு டயர் புதுசு போட்டிருக்கோம். தொட்டி சைடுங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைடெக்கில் போட்டிருக்கோம். எதுவுமே நீங்கள் எடுத்து வேலை செய்ய தேவையில்ல. வண்டி பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள இன்டீரியர் எல்லாமே நம்மளது எல்லாமே வந்து ஜென்ரல் செக்கப்லேருந்து எல்லாமே செஞ்சு தான் உங்களுக்கு கையிலே கொடுப்பேன். நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த வேலையும் நீங்கள் எதுவும் சின்ன சின்ன ஒர்க்கோ இல்லை ஏதோ நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்ல, எல்லாம் செஞ்சு உங்கள் கையில் கொடுத்துருவேன். நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணி ஓட்டினா போதும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்லுது. இப்போ நான் சொல்கிற ப்ரைஸ் எதுவுமே ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, எல்லாம் நெகோசியபிள் ப்ரைஸு. கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கைப்பணம் வச்சுருந்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு கண்டிஷனாக இருக்கும், ரொம்ப தெளிவான வண்டிங்க தான். இன்ட்ரா we thirty இது இருபத்தி இது வந்து பார்த்தீங்கன்னா வி ஃபிஃப்டி. இப்போ இவ்வளோ வண்டி பார்த்துருப்பீங்க, எல்லாம் வி தேர்ட்டியில் பார்த்துருப்பீங்க. இப்போ வி ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வண்டி அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வி ஃபிஃப்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி. இது வந்து பெரிய வண்டி, அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் பெரிய வண்டி. இது வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். இருபத்தி ரெண்டில் ஒரே ஓனர் தான். டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிஷனாக இருக்கும். ஹைடெக் தொட்டி போட்டிருக்கு. நீங்கள் டென்னேஜ் ஹெவியாக போடுறீங்க, பத்தடி தொட்டி வேணும் அப்படின்னு சொல்லி தேடுறவங்களுக்கு இது வந்து பெஸ்ட்டு. இது பத்தடி தொட்டியில் நீங்கள் வேறு பிக்கப்போ ஏதோ எடுத்தீங்கன்னா பட்ஜெட் கூட வரும். இது பட்ஜெட்டும் கம்மியாக வரும், பர்ஃபார்மன்ஸும் இதாக இருக்கும், உள்ளே ஓட்டுறதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாடல் ஒரு ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் வரும். இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுத்துடலாம். இன்ட்ராவில் வி ஃபிஃப்டி பார்க்குறீங்க, நிறையா we thirty பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வி ஃபிஃப்டி கிடைக்கவே மாட்டேங்குது, எங்கே போய் வாங்குறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பீங்க. நம்மக்கிட்ட வி ஃபிஃப்டிலையுமே அவைலபிளாக இருக்குது. இது எதுவுமே பார்த்தீங்கன்னா டெஃப் ஆயில் இல்லாத வண்டியே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் டெஃப் ஆயில் வண்டியே எடுத்துகிட்டு இருப்பீங்க, நம்மகிட்ட டெஃப் ஆயில் இல்லாத வண்டி கூட நம்மக்கிட்ட வி ஃபிஃப்டியில் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு மாடலு, இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே கரண்ட்டு, வெறும் ஒரே ஓனரில் ஓடின வண்டி. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிஷனாக இருக்கும். வண்டிக்கு எடுத்து நீங்கள் வேலையே செய்ய தேவையில்ல. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு. வெறும் சிங்கிள் ஓனரில் ஓனரில் ஓடின வண்டி தான். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்ச ரூபா வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு வெறும் ஏழு லட்ச ரூபாய்க்கு தரேன். வி ஃபிஃப்டி எங்கே வேணாலும் விசாரிச்சுக்கோங்க, இந்த ப்ரைஸ்க்கு யாருமே தர மாட்டாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நம்மகிட்ட வந்து வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இதே வி ஃபிஃப்டி தான், இருபத்தி ரெண்டு மாடலு. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கும். இதுக்கு கேரியர் இதெல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் ஃபிட்டிங் எல்லாம் போடாமல் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்குன்னா பாருங்கள், எல்லாமே ஃபிட்டிங்லேருந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே லைவ். கையில் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கைப்பணம் வச்சிருக்கேன், எனக்கு லோன் போட்டு வண்டி தருவீங்களான்னா தாராளமாக தரலாம். வண்டி வந்து பாருங்கள், பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரும். இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி தான் இது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்மக்கிட்ட வண்டி வந்து நீங்கள் ஒரு வண்டி வாங்கலான்னு வரவங்க நீங்கள் இங்கே வந்து ஒரு பத்து வண்டி செக் பண்ணிவிட்டு ஒரு வண்டி புக் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் மற்ற இடத்துக்கு போனீங்கன்னா வெறும் ஒரே வண்டியை பார்ப்பீங்க, ஒரே வண்டியை பார்த்துட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. நம்மகிட்ட ரெண்டு மூணு வண்டி இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட நம்மகிட்ட வண்டி வந்து எடுத்துக்கலாம். வந்து வி ஃபிஃப்டி தான், இதுவும் இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி தான், வெறும் ஒரே ஓனர் தான். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கேரியரு, எக்ஸ்ட்ரா பிட்டிங்கு எல்லாமே போட்டிருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்ல. நம்ம கன்சல்டிங் வந்து பார்த்தீங்களுக்கு தெரியும் வண்டி எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், பிடிச்சிருக்குதுன்னா நீங்கள் நம்மக்கிட்ட அட்வான்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் டவுட்னா ஷோரூமில் வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு கூட நம்மக்கிட்ட அட்வான்ஸ் கொடுக்கலாம். ஆனால் அந்தளவுக்கு குவாலிட்டி, அதேமாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் வரும். இதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான், லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணிக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி, என்கிட்ட கைப்பணம் கம்மியாக இருக்குது, நான் எப்படி லோனுக்கு போகிறது, அலையணுமா என்னன்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். எல்லா வேலையும் நானே செஞ்சு உங்களுக்கு வண்டி டெலிவரியும் கொடுத்துடலாம். வண்டி வந்து பாருங்கள், பிடிச்சிருக்குன்னா பண்ணிக்கலாம். நமக்கு ஏதாவது சின்ன சின்ன ஆல்ட்ரு ஒர்க் இதனால நம்மகிட்டே ஒர்க் ஷாப் இருக்குது, நம்மளே செஞ்சு கொடுத்துடலாம். Pickup Bolero pickup one point three, இது வந்து பெரிய பிக்கப்பு. நிறைய பேர் டிஐயில் வண்டி தேடிட்டு இருப்பீங்க. டிஐயில் போய் எங்கே போய் கிடைக்கவே மாட்டேங்குது, எங்கே போய் தேடுறது அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பீங்க. நம்மகிட்ட டிஐலையும் வண்டி அவைலபிளாக இருக்குது. பிக்கப்பு இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர்லேயே இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ். வண்டி பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. இதை நீங்கள் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லுக்கை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் என்ன இதுன்னு சொல்லி கண்டிஷன்னு சொல்லி. நீங்கள் இந்த வண்டியை பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி விட்டுட்டு வீட்டுக்கு போக மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கண்டிஷனான வண்டி. டிஐயில் வண்டியே கிடைக்கிறது இல்லை. டிஐயில் நம்மக்கிட்ட வண்டி அவைலபிளாக இருக்குது. வண்டி வாங்கணும்னா நீங்கள் சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரும். நெகோசியபிள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு டிப்பிங்கோடய நம்மக்கிட்ட வண்டி அவைலபிள் இருக்குது. நீங்கள் டிப்பர் போட்டிங்கனாவே அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் டிப்பிங்க்கு மட்டுமே ஆகும். ஃபிட்டிங் எல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறாயிரம் ரூபா பக்கம் வந்துடும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டிப்பிங் பண்ணி வண்டி எல்லாம் பண்ணி லைவ் கொடுத்து எல்லாம் பண்ணியே இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு தரேன். டிப்பிங்கோட நீங்கள் போ டிப்பிங் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஒரு லட்சம் ஆகுது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பாருங்க, உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா ரேஞ்சுக்கு தரேன். இவ்வளோ கம்மியாக யாருமே தர மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் மெகா எக்ஸல் ஹெவி தொட்டி போட்டிருக்கு, டிப்பிங்கோட தரேன் ரெ மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. இதுவும் ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணலாம். இதுக்கு லோன் ஃபெசிலிட்டி வேணாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஏதோ மணல் ஓட்டுறேன், ஏதோ எம்சாண்டு ஓட்டுறேன், எனக்கு இந்த மாதிரி போய் தள்ளிட்டு இருக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி வண்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் போயிட்டு நீங்கள் பாட்டுக்கு லோடு இறக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துடலாம். அபேல எக்ஸ்ட்ரா ஹெச்டி ஹெச்டி வண்டி இது. இந்த வண்டியோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜியும் அவைலபிளாக இருக்குது, பெட்ரோலும் அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா தொட்டி சைடு எங்களுக்கு புதுசாக போட்டிருக்கு. இந்த வண்டியோட கிலோமீட்டரு வெறும் மூவாயிரம் கிலோமீட்டர் தான். இன்னும் சீட்டு கவர் கூட இன்னும் ஓப்பன் பண்ணல. அப்போ எவ்வளோ கண்டிஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. வெறும் மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். ஷோரூமில் போய் புது வண்டி எடுக்கலான்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பீங்க.
இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷோரூம் பக்கம் போக மாட்டீங்க. ஏன்னா நான் ஷோரூம் கொடுக்குறதோட ரொம்ப கம்மியான விலைக்கும் தரேன், கண்டிஷனாகவும் தரேன். வெறும் மூவாயிரம் கிலோமீட்டர் என்ன ஓடி இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. இன்னும் ஸ்டெப்னி டயர் கூட கீழே இருக்குல்ல. தொட்டி சைடுங்கெல்லாம் பாருங்க, நல்லா ஹைடெக்கில் போட்டிருக்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான். இவ்வளோ கம்மி ப்ரைஸ்க்கெல்லாம் யாருமே தர மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெறும் ஒரே ஓனரு, பெட்ரோல் ப்ளஸ் சிஎன்ஜியோடைய வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு தரேன். நீங்கள் வெளியே விசாரிச்சு பாருங்கள், நிறையா இடத்துல விசாரிச்சு பார்த்துட்டு கூட நம்மகிட்ட வண்டி வந்து பாருங்கள். புது வண்டி எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இந்த வண்டி வந்து பாருங்கள், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். லோன் ஃபெசிலிட்டி வேணாலும் இதுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. இது பார்த்தீங்கன்னா அபே எக்ஸ்ட்ரா எல்டிஎக்ஸு எல்டிஎக்ஸ் வண்டி இது. இதுவும் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையுமே நீங்கள் செய்ய தேவையில்லை, எல்லாமே நான் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்லுது. இதுவும் ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு மாடல் டீசல் வண்டி இது. வண்டி தொட்டி சைடாங்கில் எல்லாமே நல்லாவே ஹெவியாகவே போட்டிருக்கு. இதுக்கு லோன் வேணாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். பாரத் பார்த்தீங்கன்னா படா தோஸ்தில் ஐ த்ரீ வண்டி நிறையா பேர் தேடிட்டு இருப்பீங்க. ஐ த்ரீல நம்மக்கிட்ட வண்டி அவைலபிள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி. உங்களுக்கு வண்டி பாருங்க எவ்வளோ குவாலிட்டியான் இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு டயர் புதுசு வந்துடும். இன்ஜின் கியர் பாக்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையுமே நீங்கள் செய்ய தேவையில்ல. எல்லாம் இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டிங்கனாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி. வண்டிக்கு கேரியர் எல்லாமே வந்துடும், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே இன்னும் ஃபிட்டிங் பண்ணாமல் இருக்குது, எல்லாம் செஞ்சு கொடுத்துடலாம். வண்டி இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். நீங்கள் வேறு எந்த வேலையுமே இந்த வண்டிக்கு எடுத்தீங்களா கிடையாது. ஸ்ட்ரைட்டாக நீங்கள் லைனுக்கு ஓட்டலாம். லைனுக்கு ஓட்டுவேன், எனக்கு பெரிய வண்டி வேணும்னு தேடுறவங்களுக்கு வி இதில் பார்த்தீங்கன்னா bada dost ஐ த்ரீ வந்து இது குவா லைஃப் டேக்ஸ் வண்டி. இது லைஃப் டேக்ஸ்லேயே வந்துடும், லைனுக்கும் ஓட்டிக்கலாம், குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு லோன் வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
லைஃப் டேக்ஸ்னா டேக்ஸ் கட்ட தேவையில்லையா?
ஆமாம், லைஃப் டேக்ஸ் நீங்கள் டேக்ஸே கட்ட தேவையில்ல. ஐ ஃபோர் எடுத்தீங்கன்னா குவார்டர் டேக்ஸ் வரும், டேக்ஸ் கட்டுற மாதிரி வரும். இது டேக்ஸ் கட்ட தேவையில்ல. நீங்கள் தோஸ்து நிறைய பேர் வந்து எனக்கு லோ பட்ஜெட்டில் கொஞ்சம் தோஸ்து இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. நம்ம கிட்ட தோஸ்து லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வண்டிக்கு மேலே அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா பதிமூணு மாடல் வண்டி. வண்டி எடுத்து நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. இதை நீங்கள் வண்டியில் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் இது குவாலிட்டி என்ன குவாலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் இதை நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பதிமூணுன்னு சொல்ல மாட்டீங்க, ஏன்னா அந்த அளவுக்கு கண்டிஷனாக ரெடி பண்ணி வச்சிருக்கு. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்தையும் வந்தீங்கனாலும் சரி, இதுக்கு வேணால் லோன் ஃபெசிலிட்டி ரெடி பண்ணி கொடுக்க சொன்னால் ரெடி பண்ணி கொடுக்கலாம். கையில் ஒரு ஐம்பதாயிரம் அந்த ரேஞ்சு கைப்பணமாக வச்சுருந்தீங்கன்னா போதும், மீதி லோன் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் எடுத்து நீங்கள் எந்த வேலையுமே நீங்கள் செய்ய தேவையில்ல, செக் பண்ணிட்டு கூட எடுத்துக்கலாம். இது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வரும். வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம். tata Ace இப்போ இவ்வளோ இதில் பார்த்தீங்கன்னா tata Ace மட்டுமே நம்மக்கிட்ட நிறையா வண்டி அவைலபிளாக இருக்குது. ஒரு இருபது இருபத்தஞ்சு வண்டிக்கு மேலே tata Ace மட்டும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் tata Ace வண்டி வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக seyon auto consulting வாங்க, ஒரு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுவும் கையில் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கைப்பணம் வச்சுருந்தீங்கன்னா கூட போதும், நம்மக்கிட்ட வண்டி எடுத்துக்கலாம். குறைந்த கைப்பணத்தில் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊராக இருந்தீங்கனாலும் சரி லோன் ஃபெசிலிட்டி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி. வண்டிக்கு எடுத்து நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. தொட்டி சைடுகள் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்கு. டயர் எல்லாமே பாருங்கள், நாலு டயர் புதுசாக இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டே இருக்காது, எல்லாம் ஒரிஜினாலிட்டியாகவே இருக்கும். வண்டிக்கு இன்ஜினு கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். வேணும்னா நீங்கள் ஷோரூமில் விட்டு கூட நம்ம வண்டியை செக் பண்ணிக்கலாம், ஏன்னா அந்தளவுக்கு கண்டிஷனாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரும். இது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், இது எதுவுமே ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. நாலு எண்பது நான் சொல்கிறேன். வண்டி வந்து பாருங்கள், பிடிச்சிருக்குன்னா இன்னும் ப்ரைஸ் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணிக்கலாம். கையில் ஒரு இருபதாயிரம் கைப்பணம் வச்சிருந்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம், தமிழ்நாட்டில் எந்த ஊராக இருந்தாலும். ஏன்னா tata Ace gold ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி. இதுக்கு என்ன கேரியரு இதெல்லாம் ஃபிட்டிங்கெல்லாம் போட்டு தந்துடுவேன். நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா நீங்கள் இங்கே பார்க்குற மாதிரி குவாலிட்டியில் தான் வண்டி தருவீங்களான்னா அப்படிலாம் கிடையாது. வண் வண்டி ஜென்ரல் செக்கப்லேருந்து எல்லாமே உங்களுக்கு செக் பண்ணி தான் வண்டி கையிலேயே கொடுப்பேன். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்ச ரூபா வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கும். வெறும் ஒரே ஓனரில் ஓடின வண்டிங்க தான் இது. வண்டிக்கு நாலு டயருமே புதுசாக இருக்கும். தொட்டி சைடுங்கள்லாம் பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஹெவியாகவே கட்டியிருக்கு. நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணனா போதும். கையில் ஒரு இருபதாயிரம் கைப்பணம் வச்சுருந்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். வண்டி அந்தளவுக்கு கண்டிஷனான வண்டிங்க தான் நம்ம சேலே பண்ணுறோம். உங்களுக்கு வேணும் திருப்தி அப்படின்னா கையோட ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கூட வண்டி எடுத்துக்குவாங்க. ஏன்னா கண்டிஷனான வண்டி மட்டும்தான் நம்ம சேலே பண்ணுறோம். செக் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நிறையா பேர் எனக்கு வந்து ஒரு லோடு வண்டி நாலு சக்கர வண்டி வேணும், ஆனால் எனக்கு பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வரும். ஒரு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு நாலு சக்கர வண்டி பதிமூணு மாடலு. இது வந்து ஒரு டூ வீலர் எடுத்தீங்கன்னாவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. ஒரு ஃபோர் வீலர் வண்டி எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், நாலு டயர் புதுசு, தொட்டி போட்டு எல்லாம் பண்ணியே வெறும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு தான். லோ பட்ஜெட்டில் வண்டி வேணும்னா நீங்கள் வந்து பாருங்கள், எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா tata Ace gold ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. தொட்டி சைடுங்கள் எல்லாமே பு புதுசாக போட்டிருக்கு. இது எல்லாமே நம்ம ஓன் ஒர்க் ஷாப்பில் போட்டது தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா காயில் வெல்டிங்கு, கம்பெனியில் என்ன வெல்டிங் பண்ணுறாங்களோ அதே வெல்டிங்கில் போட்ட சைடு ஆங்கிள் தான் இது எல்லாமே. வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் போய் ஏதாவது சின்ன சின்ன ஒர்க்கு பண்ணணுமா அப்படின்னா அதெல்லாம் தேவையே இல்லை. வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம். ஒரு திருப்திக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு கண்டிஷனான வண்டி இருக்கும். வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, கிலோமீட்டரும் கம்மியாக தான் ஓடி இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு கைப்பணம் ஒரு இருபதாயிரம் கைப்பணம் போட்டிங்கன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு கண்டிஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெறும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு தரேன். நீங்கள் வெளியே விசாரிங்க, விசாரித்து பார்த்துட்டு இங்கே வந்து பாருங்கள், குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு. இப்போ நான் சொன்ன அஞ்சு லட்ச ரூபாயும் வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா tata Ace gold இதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாடலு.
லேட்டஸ்ட் வண்டியில் tata Ace எடுக்கணும்னா நீங்கள் எங்கேயுமே போகாதீங்க, ஸ்ட்ரெயிட்டாக seyon auto consulting வாங்க. லேட்டஸ்ட்டில் பாருங்கள் எவ்வளோ வண்டி இங்கே நிற்கிற எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டியே தான். நீங்கள் ஒரு வண்டி பார்த்துட்டு வண்டி வாங்கணும்னு அவசியம் கிடையாது. பத்து வண்டி இங்கே காட்டுறேன், செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வண்டி செலக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான், வண்டிக்கு எந்த வேலையுமே கிடையாது, வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. தொட்டியெல்லாம் பாருங்கள் நல்லா ஹெவியாகவே போட்டிருக்காங்க. சின்ன சின்ன ஒர்க் ஏதாவது இருந்தாலும் செஞ்சு தான் கொடுப்பேன். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி. பார்த்தீங்கன்னா டாடா ஏசியில் ஹெச்டி வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி. வண்டிக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா வரும். இந்த வண்டி எடுத்து நீங்கள் ஒரு வருஷம் எஃப்சி வந்துடும், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும், நாலு டயர் புதுசு வந்துடும், தொட்டி சைடு ஆங்கிள் ரெண்டுமே புதுசு போட்டிருக்கு. tata Ace கோல்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு, வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. மதுரை டைப் பாடி வேணும்னு சொல்லி தேடிட்டு இருக்கவங்களுக்கு பாருங்கள், நல்லா மதுரை டைப்லேயே உங்களுக்கு நல்லா ஹெவியாகவே போட்டிருக்காங்க. வெறும் சிங்கிள் ஓனர் தான், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல, எடுத்துகிட்டு போய் நீங்கள் லைனுக்கு ஓட்டலாம், அந்த அளவுக்கு கண்டிஷனாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா வரும். கையில் ஒரு இருபதாயிரம் கை பணம் போட்டிங்கன்னா போதும், லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணிக்கலாம். ஏன்னா tata Ace கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, இது டாப் அண்ட் டாப்போடய வந்துடும். அஞ்சு கீர் டைப் வண்டி இது. இதுவும் பார்த்தீங்கன்னா மதுரை டைப் பாடியில் இருக்குது. எனக்கு இது மதுரை டைப் பாடியில் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி பாடி வேணாம், எனக்கு salem டைப்பில் பாடி வேணும் அப்படின்னா நீங்கள் இது தருவாங்களா தரமாட்டாங்களான்னு சொல்லி யோசிக்கலாம் வேணாம். வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த தொட்டி பிடிக்கலைன்னா வேறு தொட்டி போட்டு கொடுத்துடலாம். நீங்கள் அமௌண்ட்டு எக்ஸ்ட்ரா நீங்கள் பே எல்லாம் பண்ண தேவையில்ல. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ சொல்லுங்கள், அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் இதை பார்க்குறீங்க, இப்போ பார்க்குற மாதிரியே தான் தருவீங்களா அப்படிலாம் கிடையாது. அதேமாரி இப்போ நீங்கள் பார்க்குற வண்டிக்கு எனக்கு இந்த வண்டி நல்லா இருக்குது, எனக்கு இதுக்கு கண்டெய்னர் வேணும், கண்டெய்னர் எப்படி போட்டு தருவீங்க அப்படின்னா அதுவும் செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், எந்த ஒர்க்குனாலும் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். tata Ace கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி. வண்டி எடுத்து பாருங்கள், எல்லாமே புது தொட்டி சைடு ஆங்கிள் கட்டியிருக்கேன், ரெண்டு புது டயர் போட்டிருக்கேன், இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு கேரியர் எல்லாம் ஃபிட்டிங் எல்லாமே எக்ஸ்ட்ரா வந்துடும். அதுக்கு நீங்கள் எந்த அமௌண்ட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ண தேவையில்ல. வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வரும். இது எதுவுமே ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே வந்து நெகோஷியபிள் ப்ரைஸு. பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா tata Ace மெகா வண்டி. ரெண்டு நிறைய பேர் எனக்கு லோ பட்ஜெட்டில் வண்டி வேணும்னு சொல்லி தேடிட்டு இருப்பீங்க. இந்த வண்டியோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் வரும். ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த ப்ரைஸ்க்கு இவ்வளோ குவாலிட்டியாக வண்டி தரேன். இது இப்போ இந்த சொல்கிற ப்ரைஸும் வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸு. பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். வண்டி வந்து பாருங்கள், வேணும்னா ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா tata Ace கோல்டு ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி பாருங்கள். ஓகே ஸ்டிக்கர் கூட இன்னும் பிரிக்கல, அப்போ எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். தொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைடெக் தொட்டியில் போட்டிருக்கு.
உள்ள இன்ஜினு கீர் பாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். வண்டி பாருங்கள், பிடிச்சிருக்குன்னா இன்னும் உங்களுக்கு சின்ன சின்ன ஒர்க் எல்லாமே செஞ்சு உங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு கூட உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும். இது எதுவுமே ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே நெகோசியபிள் ப்ரைஸ். பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா tata Ace gold. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. வண்டி எடுத்து நீங்கள் எந்த வேலையுமே நீங்கள் செய்ய தேவையில்ல, எல்லாமே செஞ்சு வச்சுருக்கேன். பைப்பு பாடியில் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் வரும். இது எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நாலு பத்து சொல்லுது, வந்து பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணலாம். கையில் ஒரு பத்தாயிரரூவா கை பணம் இருந்துச்சுன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். லோன் ஃபெசிலிட்டி வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்துடும், எஃப்சி வந்துடும். எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் நீங்கள் செய்ய வேணாம், எல்லாமே நான் செஞ்சு வச்சுருக்கேன். வண்டி இப்போ எடுத்துகிட்டு போய் லைனுக்கு ஓட்டுறதை மட்டும்தான் உங்களோட ஒர்க்கு. அந்த மாதிரி கண்டிஷனில் ரெடி பண்ணி கொடுக்குறேன். பாருங்கள், பிடிச்சிருக்குன்னா பண்ணி கொடுத்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா tata Ace gold தான். இது இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி. வண்டி சைடு ஆங்கிள் எல்லாமே பாருங்கள் புதுசாகவே போட்டிருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் ஒர்க் ஷாப்பில் காயில் வெல்டிங்கில் பண்ணது. நீங்கள் ஆர்க் வெல்டிங்கில் பண்ணனதே உங்களுக்கு இது பண்ணுவாங்க. நம்மளுக்கு காயில் வெல்டிங்கில் பண்ணி உங்களுக்கு நான் என் சொந்த வண்டி எப்படி ரெடி பண்ணுமோ அந்த குவாலிட்டிக்கு ரெடி பண்ணி தான் உங்களுக்கு தரமே வண்டியை. பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் வேணும்னா வரும்போது ஒரு மெக்கானிக் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு கூட நம்மகிட்ட வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வரும். இது எதுவுமே ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் நாலு லட்சத்தி எழுபதாயிரம். கையில் ஒரு இருபதாயிரம் கைப்பணம் வச்சுருந்தீங்கன்னா போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம். Tata Ace gold இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இந்த வண்டியோட கண்டிஷன் கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த வண்டியை பார்த்துட்டு விட்டுட்டு போக மாட்டீங்க. வெறும் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் டாப்போடையே இருக்கும். தொட்டி சைடு ஆங்கிள் புதுசாக போட்டிருக்கு. வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. ஒரு ஒன்பதாயிரம் கிலோமீட்டரில் என்ன வேலை வைக்குன்னு சொல்லி நீங்களே பார்த்துக்கோங்க. ஷோரூமில் போய் புது வண்டி நீங்கள் கண்டிஷனாக எடுக்கிறது என்ன கண்டிஷனோ அதே கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் வரும். இது எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு வெறும் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஒன்று ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி எங்கே தேடினீங்கனாலும் கிடைக்காது. கையில் ஒரு இருபதாயிரம் கைப்பணம் வச்சிருந்தீங்கன்னா நான் தரேன். வந்து நம்ம seyon auto consulting வந்து பாருங்கள், செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அசோக் லைலாண்டு தோஸ்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது வண்டி. நீங்கள் ஒரு கிலோமீட்டர் ஒரு ப இருபதாயிரமோ முப்பதாயிரம் சம்திங் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உங்களுக்கு மதுரை டைப் பாடி உங்களுக்கு ஹெவியாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த பாடியெல்லாம் போட்டிங்கனாவே அதுக்கே ஐம்பது அறுபதாயிரம் ஆகும். எல்லாமே போட்டு ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸு, ஒரே ஓனரு, எந்த வேலையும் நீங்கள் செய்ய தேவையில்ல, எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் வரும். இது இப்போ பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி டைப் வண்டி. வண்டி வந்து பாருங்கள், பிடிச்சிருக்குன்னா இதுலேயும் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். அசோக் லேலண்ட் தோஸ்து, நிறைய பேர் எனக்கு தோஸ்து வண்டி வேணும், ஆனால் எனக்கு பட்ஜெட்டும் கம்மியாக இருக்கணும், எனக்கு லீஃப் டைப்பில் வண்டி வேணும்னு சொல்லி தேடிட்டு இருப்பீங்க. நம்மக்கிட்ட லீஃப் டைப் வண்டி அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தம் பதினாறு மாடல் வண்டி. வண்டி பாருங்கள், ரொம்ப கண்டிஷனாக இருக்கும். தொட்டி சைடு எங்களுக்கு புதுசு, உங்களுக்கு கேரியர் எல்லாமே உங்களுக்கு இதில் ஃபிட்டிங் எல்லாமே வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டயர் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு டயர் புதுசு, இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, ஜென்ரல் செக்கப் செஞ்சு வச்சிருக்கு. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் வரும். இது எதுவுமே ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, இது எல்லாமே வந்து நெகோசியபிள் ப்ரைஸு. பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாடல் அசோக் லேலண்ட் தோஸ்து, எனக்கு பட்ஜெட் கம்மியாக வேணும் வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு பாருங்கள், பட்ஜெட் கம்மியில் குவாலிட்டியான வண்டி தரேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி. வண்டிக்கு எடுத்து நீங்கள் எந்த வேலையுமே நீங்கள் செய்ய தேவையில்ல, வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபா தான் வரும். இது எல்லாமே நெகோசியபிள் ப்ரைஸ், எதுவுமே ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. வெறும் மூணு லட்ச ரூபாய்க்கு வண்டி தரேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறதும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் தோஸ்து தான் இது. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபா தான் வரும். இது எதுவுமே ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, இது எல்லாமே நெகோசியபிள் ப்ரைஸு. பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட் எல்லாமே ஒவ்வொரு வருஷம் வந்துடும். எதுவுமே நீங்கள் எடுத்து நீங்கள் செய்ய தேவையில்ல, எல்லாம் செக் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா தான் வரும். லோன் ஃபெசிலிட்டி கேட்டுன்னு ரெடி பண்ணாலும் அதுவும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா பண்ணி கொடுத்துடலாம். அசோக் லேலண்ட் தோஸ்து, இதுவும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாடல் வண்டி தான். எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டில் வந்துடும். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் நீங்கள் செய்ய தேவையில்ல. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிச்சு பாருங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறுவாய்க்கு யாருமே தரமாட்டாங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா வந்து செக் பண்ணி பாருங்க. வரும்போது ஒரு மெக்கானிக் கையோட கூட்டிட்டு வாங்க. செக் பண்ணி இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நம்மகிட்ட வண்டி எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு தருது. தமிழ்நாட்டில் நீங்கள் மெயின் சிட்டியில் இருந்தால் மட்டும்தான் லோன் தருவி வண்டி தருவீங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு குக் கிராமத்தில் இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியோட வண்டி டெலிவரி கொடுத்து உங்களுக்கு லோனும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கையில் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கைப்பணமாக வச்சுருந்தீங்கன்னா போதும். நீங்கள் வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு சிபில் இதெல்லாமே ப்ராப்பராக இருக்குன்னா நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் சரி தமிழ்நாட்டில் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட டாடா ஏசிலேருந்து எல்லா டைப் லோடு வண்டியுமே அவைலபிளாக இருக்குது. ஒரு லோடு வண்டி செகண்ட்ஸில் வாங்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட வண்டி பார்த்தீங்கன்னா நிறையா வண்டி ஸ்டாக் வந்துட்டு போயிட்டே இருக்கும். நீங்கள் கிளம்பி வரும்போது இப்போ நீங்கள் பார்த்த வண்டி இருக்கா என்னங்கிறத ஒரு டைம் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு வாங்க. ரெகுலராக உங்களுக்கு அப்டேட் வேணும் அப்படின்னா நம்ம சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் Instagram page இருக்குது. அதை ஃபாலோ பண்ணிக்கிங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு என்னென்ன வண்டி வந்துட்டு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் ஆகும். இதில் நம்பர் ரெண்டு நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும். அதில் நீங்கள் எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணி நீங்கள் வண்டியோட டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க, லொக்கேஷன்லாம் எப்படி பார்க்குறது அப்படின்னா நீங்கள் salem ப பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா போதும், உங்களை கைட் பண்ணி உங்களை கூப்பிட்டுக்கிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்கேயும் தேடி அலைய தேவையில்லை, நம்மளது மெயின் இடத்துலையே தான் இருக்குது. நீங்கள் லோனுக்கும் நீங்கள் போய் அலைய தேவையில்ல. வண்டி பிடிச்சிருக்குன்னா நானே ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.